கார்த்திகை மாதம் டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமையன்று Malaysia வில் திருக்கார்த்திகை உபய விழா மிகவும் சிறப்பாக நடைபெற இருப்பதை மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறேன் என்று கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் டான்ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜா கூறினார். திருக்கார்த்திகை திருநாளை முன்னிட்டு ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்தின் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில், கோட்டுமலை ஸ்ரீ கணேசர் கோயிலில் சிறப்பு பூசைகள், வழிபாடுகள் நடைபெற்று மாலையில் சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்வு சிறப்பாக நடைபெறும். ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி கோயில் பத்துமலை திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், 6 கால பூசைகள் நடைபெறுவதுடன் மாலையில் சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்வு நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் திருக்கார்த்திகை தீப திருநாளில் குகை கோயில்களுக்கு செல்லும் படிக்கட்டுகளில் பக்தர்களால் அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டு பக்தி பரவசத்துடன் கார்த்திகை பெருவிழா கொண்டாடப்படுகின்றது. அதேபோன்று இவ்வாண்டும் அக்கண்கொள்ளா காட்சியை காண வருவதோடு இறையருளை பெற அனைவரும் திரண்டு வருமாறு டான்ஸ்ரீ நடராஜன் கேட்டுக்கொண்டார்.